Guys, welcome to my channel, welcome to Guru Swamy channel. இன்றைக்கான சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சவுண்ட் அவ்வளோ கிளியராக இருக்காது. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடையாக போட்டு உட்கார வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் கைஸ். வாங்க, என்னென்ன பார்க்கணும்னு பார்க்கலாம் வாங்க கைஸ். இங்கே பாருங்க, பிள்ளையார் அழகாக இருக்காரு. இங்கே பாருங்க பிள்ளையார், இங்கே பாருங்க பிள்ளையார். கடவுளே பார்த்தீங்கன்னா கடவுளே வந்துட்டாரு. பிள்ளையாரை தேடி இருக்கும் ஈத்தன். கைஸ், பூ தான் அழகழகாக இருக்குது கைஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறையா ட்விஸ்ட் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்ன ட்விஸ்ட் இருக்கு எனக்கே தெரியல. இல்லை இல்லை கைஸ், பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல கியா கார் இருக்குது கைஸ். பிள்ளையார் இருக்காரு. உங்களுக்கு பிள்ளையார் படம் பார்க்கற ஆசை இருக்கிறது கடைக்கு. திருப்பி கியா கார் பாருங்க. ஏங்க நாகமலை தனி ஐலாண்டுங்க கைஸ். இந்த கோவிலை புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க, ஐ மீன் மாடிஃபை பண்ணுறாங்க. இது அவரோட தம்பி முருகன், அது பிள்ளையார் கோவில் கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு கடை இருக்குது, சாப்பிட்டு பேக்கர் ஹவுஸ் இருக்குது, நல்லா தின்னுக்கிட்டு. ஸோ இந்த மாதிரி ஜாலியாக படுத்த மாதிரி வேட்டையும் பார்க்கலாம். கண்ணு தெரியலையா கண்ணாடி ஹாஸ்பிட்டல் வாங்க கைஸ். பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஜாலியாக இருக்குது. நம்ம நாயாக பிறந்திருக்கோம் கைஸ். இங்கே உடல் கடை இருக்குது, வேணா ஒரு பிள்ளையார் செதுக்கி தருவாங்க, கண்ணு மூடி செதுக்குவாங்க கைஸ். நாம சாண்ட்ரோ சர்ச் கைஸ். ஆண்ட்ரோ சர்ச் 40 வருஷமாக இருக்கான். ஸோ பாருங்க, இது நல்ல பெட்டி, சாரி not பெட்டி கடை, என்ன கடைன்னு எனக்கு தெரியாது. This is our old store Thomas store guys. நீங்கள் ஃப்ரீ ஃபயர் ஆடுங்க, நாங்கள் you idea comment செக்ஷனில் பின் பண்ணிருங்க, உங்க கூட நான் மேட்ச்க்கு வரேன் கைஸ். அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம் வாங்க. Wow, what a bike yeah guys. நீங்கள் பெருசாக என்ன பைக் வாங்கணும்னு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிடுங்க. உங்களுக்கு R15 பிடிக்குன்னா பிளாக் ஹார்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். நான் எப்படி சொல்லுவேன், உங்கள் அம்மா பிடிக்குன்னா லைக் பண்ணுங்க கைஸ். கைஸ், எங்கள் குட்டி தெருவுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்குள்ளே காரே வர்றது கஷ்டம், பட் எங்கள் ஸ்கூட்டி ஈஸியாக வருது.